அரச வெளிநாட்டு கடன்களில் இருபது ட்ரில்லியனுக்கு என்ன நடந்தது, ஆவணங்கள் மாயம் என்கிறார் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு முக்கியமாக தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். வெளிநாடுகளில் இருந்து கடன் பெற்றுக்கொள்ளும் போது அதிலும் மோசடி செய்யும் கலாசாரம்தான் கடந்த காலங்களில் காணப்பட்டது. பெற்றுக்கொண்ட அரச முறை கடன்களில் சுமார் இருபது ட்ரில்லியன் ரூபாய் வரையான நிதிக்கு நேர்ந்தது என்ன என்பதற்கு முறையான ஆவணங்கள், குறிப்புகள் ஏதும் இல்லை. கணக்காய்வு திணைக்களத்தின் ஊடாக உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை திருத்த சட்டம் மூலம் மற்றும் வெளிநாட்டு கடன்கள் நீக்குதல் சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கம் என்ற அடிப்படையில் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் கடன் பெற்றுக்கொள்ள முடியும். அரசாங்கம் பிணையாகி அரச நிறுவனங்கள் சர்வதேச பிணை முறியங்களில் இருந்து கடன் பெற்றுக்கொள்ளும் வசதிகளும் காணப்படுகின்றன. அத்துடன் நிறுவன கட்டமைப்பின் ஊடாக வெளிநாட்டு நிறுவனங்களில் கடன் பெற்றுக்கொள்ள முடியும். கடன் பெறுகையின் போது வெளிப்படைத்தன்மை மற்றும் முறையான கணக்காய்வு அத்தியாவசியமானது. இருதரப்பு மற்றும் பல்தரப்பு கடன் பெற்றுக்கொள்ளப்படுகின்றன. கடன் பெரு கடன்களை பெறுவதை போன்று கடன் முகாமைத்துவம் அத்தியாவசியமாகிறது. கடந்த காலங்களில் எவ்விதமான வரையறையிலும் இல்லாமல் வெளிநாட்டு அரசு முறை கடன்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டன. எனவே பெற்றுக்கொள்ளப்படும் கடன்களினால் செய்யப்படும் கருத்திட்டம் என்ன, அந்த கருத்திட்டத்தால் வினைத்திறனான பிரதிபலன்கள் கிடைக்கப்பெறுமா என்பது முறையாக ஆராயப்படவில்லை. பெற்றுக்கொள்ளப்படும் கடன்களையும் கொள்ளையடிக்கும் கலாச்சாரமே இங்கு காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் காலாண்டளவில் முதல் காலாண்டளவில் அரச நிதி முகாமைத்துவ காரியாலயம் ஸ்தாபிக்கப்பட்டு நிதி விவகாரங்கள் குறித்து புதிய திட்டங்கள் செயற்படுத்தப்படும். மத்திய வங்கியின் ஒத்துழைப்பு பெற்றுக்கொள்ளப்படும். கடந்த காலங்களில் பெற்றுக்கொண்ட அரசு முறை கடன்களுக்கு நேர்ந்தது என்னவென்பது என்று கணக்காய்வாளர் திணைக்களத்தால் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. பெற்றுக்கொண்டுள்ள வெளிநாட்டு அரச முறை கடன்களில் சுமார் இருபது ட்ரில்லியன் ரூபாய் வரையிலான நிதிக்கு என்ன வாயிற்று என்பதற்குரிய ஆவணங்கள் மற்றும் குறிப்புகள் ஏதும் கிடையாது. இவ்விடயம் குறித்து கணக்காய்வு திணைக்களம் ஊடாக விசேட நடவடிக்கைகள் எதிர்வரும் காலங்களில் எடுக்கப்படும். பெற்றுக்கொண்ட அரசு முறை வெளிநாட்டு கடன் முறை முறையாக முகாமைத்துவம் செய்யப்பட்டு கணக்காய்வுக்குட்பட்டு மக் பொதுமக்களுக்கு வெளிப்படைத்தன்மையுடன் தரவுகள் பகிரப்படக்கூடிய இருந்தால் அவ்வாறு பகிரப்பட்டிருந்தால் இந்த நாடு நிதியியல் ரீதியில் வங்குரோத்து நிலை அடைந்திருக்காது என்பதாகவும் நேற்று தினம் இவ்வாறு ஹர்ஷன் அவர்கள் சுட்டிக்காட்டிய விவகாரங்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெற்றிருந்த காலம் ஹர்ஷன சூரிய பெரும பிரதி நிதியமைச்சர் அவர்கள் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த காலங்களில் இருபது ட்ரில்லியன் ரூபாய்கள் கடன் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கான அதாவது அதிகமான கடன் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இருபது ட்ரில்லியன் கடன் பெற்றுக்கொள்ளப்பட்டமைக்கான ஆவணங்கள், அதற்கு என்ன நடந்தது, திட்டங்கள் என்ன, அதனுடைய பிரதிபலன் என்ன என்பது தொடர்பான எந்த விதமான விடயங்களும் இல்லாமல் இவை காணப்படுகிறது தொடர்பாக கணக்காய்வு திணைக்களம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது என்பதாகத்தான் அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.